அண்ணாமலையார் கரோகரா. பல்லவபுரம் சிவனடியார் திருக்கூட்டத்தை சேர்ந்த அகிலா மோகன். அண்ணாமலையார் தீப திருநாள் வாழ்த்துக்கள் அடியார் பெருமக்களுக்கு. திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம்.
பல்லவபுர சிவனடியார் திருக்கூட்டம். என் பெயர் வந்து மீனாட்சி சந்தானம். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். பல்லாவரம் தீனதயாளன் ரேணுகா.
சிவாய நம. விஜயலட்சுமி ஜெகதீசன், பல்லாவரம் சிவனடியார் திருக்கூட்டத்திலிருந்து கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும்.
சிவாய நம. அடியேன் பல்லவபுரம் சிவனடியார் திருக்கூட்டம் லோகாம்பாள். அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
சிவாய நம. அண்ணாமலைக்கு அரோகரா. திரு திரு கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். அடியேன் கோபிசெட்டி.
அண்ணாமலைக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள். அடியேன் கண்ணன், பள்ளிக்கரணை, சென்னை.